Jothida paathai நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கிரக இணைவில் இன்னைக்கு வந்து ஒரு வித்தியாசமான கிரக இணைவை பார்க்கலாம். அதாவது ஒரு ஜாதகத்தில் சூரியன், செவ்வாய், சனி இந்த மூணு கிரக இணைவு, இது ஒரு மிக மோசமான கிரக இணைவு. இது பிரளயம்னு பேர். இந்த இணைவு இருக்கக்கூடிய ஜாதகர்கள் பெண்ணாடம்ங்கிற ஊரில் பிரளய காளேஸ்வரர் அப்படிங்கிற கோவில் இருக்குது. அங்கே போய் தீபமேற்றி வழிபடுறது அவங்க அந்த ஜாதகத்தை தீமையிலிருந்து நன்மைக்கு மாற்றி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் அங்கே நந்தி பகவான் சிவனை பார்க்காம திரும்பி இருந்து பிரபஞ்சத்தை பார்க்குற மாதிரி இருக்கும். இதை தவிர நடைமுறையான பரிகாரங்கள் இந்த வீடியோ கீழே இருக்கிற ஃபோன் நம்பரில் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.